விதியை மாற்றும் விஜயாபதி. மனித பிறவி என்பது மிக அரிதானது, மகத்தானது. அந்த பிறவி எடுப்பதே இறைவனை அடைவதற்குத்தான். அப்படிப்பட்ட கிடைப்பதற்கரிய மனித பிறவி கிடைத்த பின்னும் கூட வாழ்வில்தான் எத்தனை எத்தனை சோதனைகள், கவலைகளை மட்டுமே அனுபவிக்க எதற்கு ஒரு பிறவி எடுக்க வேண்டும்? இப்படி நித்தம் நித்தம் வாடும் உள்ளங்கள் அனைத்தும் இனி வாழ்வில் அனைத்தும் ஆனந்தமே என உறுதியிட்டுச் சொல்லும் ஒரு ஸ்தலம் இருக்கிறது. அங்கு சென்றால் போதும், உங்கள் தலைவிதியே மாறும். தலையெழுத்தை மாற்றும் அந்த ஸ்தலத்தை பற்றித்தான் இன்று நாம் காண இருக்கிறோம். அதற்கு முன் வாழ்வில் நமக்கு நடக்கும் நன்மை தீமைக்கு என்ன காரணம் என்று தெரிய வேண்டும் அல்லவா? அதை முதலில் தெரிந்து கொள்வோம் வாருங்கள். பெற்றவர்கள் பெற்ற கடன் பிள்ளைகளை சேரும் என்பார்கள். அதிலும் முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்துக்கள் மட்டுமல்ல, பாவ புண்ணியங்களும் அடுத்து வரும் சந்ததியினரே அனுபவித்தாக வேண்டும் என்கிறது சாஸ்திரம். அப்படி முன்னோர்கள் செய்த பாவத்தை அடுத்து வரும் சந்ததியினர் அனுபவிக்கும் போது அவர்கள் எத்தனை கோவிலுக்கு சென்றாலும் பலன் கிடைக்காது என்கிறார்கள். அதனால்தான் சிலரது ஜாதகத்தில் பிறந்தது முதல் நல்ல தசையே வராமல் இறுதி வரை வாழ்வில் தாங்க முடியாத கஷ்டங்களை மட்டுமே அனுபவிக்கும்படி ஜாதகத்தில் விதி இருப்பதாக சொல்கிறார்கள். இதற்கு முக்கிய காரணமாக வல்லுநர்கள் சொல்வதை இனி பார்க்கலாம். ஜாதகத்தில் ராகு கிரகம் தந்தை வழி முன்னோர்களை குறிக்கும், கேது கிரகம் தாய் வழி தாத்தா பாட்டியை குறிக்கும். ராகு கேதுக்கள் சூரியன் சந்திரனோடு இணைந்து சனி செவ்வாய் தொடர்பு பெற்றால் அது முன்னோர்கள் செய்த பாவத்திற்காக பாவம் செய்த முன்னோர்களே மீண்டும் அதே குடும்பத்தில் செய்த பாவத்தை அனுபவிக்க பிறவி எடுப்பார்களாம்.
மேலும் ஒரு குடும்பத்தில் கன்னி பெண்கள் யாராவது இறந்து போயிருந்தால் கட்டாயம் அது அந்த வம்சத்தில் வாழ்ந்த முன்னோர்கள் ஏதோ ஒரு தலைமுறையில் ஒரு பெண்ணை கொலையோ அல்லது தற்கொலையோ செய்திட காரணமாக இருந்திருப்பாராம். அந்த பாவத்தின் காரணமாக அந்த குடும்பத்தில் பிறக்கும் பெண் வாரிசுகள் வாழ்ந்தும் வாழாத நிலை ஏற்படுமா? அந்த குடும்பத்தில் பெண்களுக்கு திருமணமே நடக்காதாம். அந்த பெண் குழந்தையை பெற்ற தந்தைக்கோ தான் உயிரோடு இருந்தும் கூட, எல்லா விதமான வசதி வாய்ப்புகள் இருந்தும் கூட, தான் பெற்ற பெண்ணுக்கு அழகு, அறிவு அனைத்தும் இருந்தும் திருமணம் மட்டும் நடக்காமல் இருப்பதைக் கண்டு வேதனையில் அந்திமா காலம் வரை உயிரை வெறுத்து வாழும் சூழ்நிலை ஏற்படுமா? மொத்தத்தில் முன் ஜென்மத்தில் பெண்களுக்கு செய்த பாவத்தால் இந்த ஜென்மத்தில் ஒருவருக்கு தாய், சகோதரி, மனைவி, மகள் படும் வேதனையை வாழ்நாள் முழுக்க ஒவ்வொரு கட்டத்திலும் அனுபவிக்கும்படி விதி இருக்குமாம். அல்லது பெண்கள் மூலம் வாழ்நாள் முழுவதும் கஷ்டம் மட்டுமே அனுபவிக்க வேண்டி வருமாம். இதே போல பேராசையால் முன்னோர்கள் அடுத்து வரும் சந்ததிக்காக உடன் பிறந்தவர்களையோ அல்லது மற்றவர்களின் சொத்தையோ ஏமாற்றி பறித்து அதை அடுத்த சந்ததிகளுக்கு சேர்த்து வைத்தால் அந்த வீட்டில் வாழும் குடும்பம் நரக வேதனையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகுமாம். அது மட்டுமல்ல, அந்த குடும்பத்தில் பெண் கொடுத்தாலோ பெண் எடுத்தாலோ அவர்களும் அதை அனுபவிக்க நேருமாம். மேலும் திடீர் மரணம், தற்கொலை அல்லது ஊனத்தோடு வாழும் நிலை மற்றும் குலதெய்வ சாபம், கோபம், குலதெய்வம் தெரியாமல் போதல் என அனைத்திற்கும் காரணமாக இருப்பது முன்னோர்கள் சேர்த்து வைத்த பாவச் சொத்து மட்டுமே காரணம் என்கிறார்கள். அந்த சொத்தால் அடுத்து வரும் சந்ததிகளுக்குள் சொத்து பிரச்சனைகள் வருமாம். அந்த சொத்து தகராறால் மன அமைதியின்றி அடுத்த தலைமுறையினர் நிம்மதியற்று வாழும் நிலையோ அல்லது பெற்றவர்களை விரோதித்து பிள்ளைகள் தன் இஷ்டப்படி திருமணம் செய்து கொண்டு பிரிந்து வாழ்ந்து கஷ்டப்படுவார்களாம். அல்லது வயதாகியும் கூட பிள்ளைகளுக்கு திருமணமே நடக்காமல் போகுமாம். அப்படியே திருமணம் நடந்தாலும் குழந்தை பிறக்காமல் இருக்குமாம். அல்லது பிறந்த குழந்தைகள் வாழ்நாள் முழுவதும் ஏதோ ஒரு குறையோடு வாழும் சூழ்நிலை ஏற்படுமாம். இது அனைத்தும் தவறான வழியில் முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்து அல்லது முன்னோர்கள் பெண்களுக்கு செய்த பாவத்தால் மட்டுமே வரும் என்பதை கேட்டபோது எங்களுக்கு அதிர்ச்சியாக இருந்தது.
انت وحدك حبيبي انت قدري ونصيبي يا
சரி, இதற்கு தீர்வே இல்லையா என்று கேட்டோம். ஏன் இல்லை? இருக்கிறது.
حبيبي، انت قدري ونصيبي يا حبيبي يا آه آه آه.
விஜயாபதி விஸ்வாமித்திரர் மகாலிங்கேஸ்வரர் கோயில் பணம், பதவி, அதிகாரம், அந்தஸ்து, ஆஸ்தியால் ஆணவம் கொண்டு ஆற்றும் பாவக்காரியங்கள் அனைத்தும் நாளைய சந்ததியை பாதிக்கும் என்பது தெரியாமல் பல ஜென்மம் முன் முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்திற்கும் விஜயாபதி வந்து இங்கு செய்யப்படும் நவகலச அபிஷேகம் செய்தால் சகல பாவங்களும் அறுபத்து நான்கு வகையான தோஷங்களும் நிவர்த்தியாகும் என்கிறார்கள்.
انت وحدك حبيبي، انت قدري ونصيبي يا حبيبي، انت وحدك حبيبي، انت قدري ونصيبي يا.
தலையெழுத்தை மாற்றும் ஸ்தலம். நமது முன்னோர்கள் அனைவரும் மெஞ்ஞானத்தால் விஞ்ஞான அதிசயங்களை செய்தவர்கள். வேத காலத்து ரிஷிகள், யோகிகள், சித்தர்கள், முனிவர்கள் அனைவரும் சென்று வழிபட்ட, தரிசித்த அல்லது தவமோ யாகமோ செய்த இடங்களை கண்டறிந்து அத்தலத்தில் ஆலயம் எழுப்பி வழிபடச் செய்தனர். அப்படி பிரம்ம ரிஷியான விஸ்வாமித்திரர் வந்து தவம் இருந்து யாகம் செய்து அவர் இழந்த சக்தியை மீண்டும் பெற்ற ஒரு அற்புத ஸ்தலமே விஜயாபதி விஸ்வாமித்திரர் கோவில்.